Agananuru padal. குறிஞ்சி தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: குறிஞ்சி. துறை: செறிப்பு அறிவுறீஇ. இரவும் பகலும் வாரல் என்று வரைவு கடாஅயது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: இல்லை குறிப்பிடப்படவில்லை. கறங்கு வேள் அருவி பிறங்கு மலைக் கவானன். தேம் கமழ் இணர வேங்கை சூடி. தொண்டகப் பறைச் சீர் வென்றியொடு விரைஇ. மறுகில் தூங்கும் சிறுகுடிப் பாக்கத்து. இயல் முருகு ஒப்பினை நாய் பிற்பட. பகல்வரின் கவ்வை அஞ்சுதும் இகல் கொள. இரும் பிடி கன்றொடு விரைஇய க வாய்ப். பெரும் கையானை கோள் பிழைத்து. அடு புலி வழங்கும் ஆர் இருள் நடு நாள். தனியை வருதல் அதனினும் அஞ்சுதும். என்ன கொல்தானே நாள். புணர் குறி செய்த புலர் கொரல் ஏனல். கிளி கடி பாடலும் ஒழிந்தனள். அளியள்தான் நின் அளி அலது இலளே. சுழன்று விழும் அருவியையும் உயர்ந்த மலைப் பக்கங்களையும் கொண்ட ஊரில் தேன் மணக்கும் பூங்கொத்துகளையுடைய வேங்கை மரத்தின் பூவைச் சூடி தொண்டகப் பறையின் ஓசைக்கு ஏற்ப பெண்களுடன் கலந்து தெருக்களில் திரியும் சிறுகுடிப் பாக்கத்து முருகு தெய்வத்தைப் போன்றவனே! நீ பகலில் வந்தால் ஊரார் பழி சொல்வார்களே என்று அஞ்சுகிறோம். மேலும் பெரிய யானைகள் கன்றோடு இருக்கும் பெண் யானையைப் பிளிறி விரட்டுகையில் அவற்றின் கோபத்தில் இருந்து தப்பிப் பிழைத்த புலி நடமாடும் கொடிய இருள் சூழ்ந்த நள்ளிரவில் நீ தனியாக வருவதை அதனினும் அதிகமாக அஞ்சுகிறோம். அவள் என்ன ஆவாளோ? பல நாட்களாக சந்திக்கும் இடமாக குறிப்பிட்டிருந்த தினைப்புனத்தில் கிளி ஓட்டும் பாட்டையும் நிறுத்திவிட்டாள். அவளுக்கு உன் கருணை ஒன்றைத் தவிர வேறு புகலிடம் இல்லையே. இரக்கம் காட்டு. மலையடிவாரத்துச் சிற்றூரில் வாழும் தலைவி பகலில் நாய்களுக்கும் இரவில் புலி மற்றும் யானைகளுக்கும் பயந்து காதலனைச் சந்திக்க வரத் தயங்குகிறாள். பல நாள் பழகிய ஏனல் காட்டில் கிளியோட்டும் பாடலும் நின்று விட்டதால் அவள் காதலனின் கருணைக்காக ஏங்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.